ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, இங்கே எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டில் பத்தாம் திருநாளைக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, மழை மழையாக இருந்தானே என்னவாக இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், விளையாடுறதா இருக்கட்டும், எல்லாமே பிள்ளைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ என்ன தான் மழை வந்தாலும் அந்த நாளை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு வந்து எல்லாருமே முயற்சி பண்ணிவிட்டு போயாச்சு. ஸோ மழை லைட்டாக தூத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் கிட்ஸுக்காக வந்து இந்த மாதிரி வாட்டர் விளையாட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க. ஸோ நான் வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. ஒரு சின்ன பையன் வந்து ரொம்ப நேரமாக பாட்டில் வச்சு தட்டிகிட்டே இருந்தான். என்னடா பண்ணுறோம், பக்கத்தில் போய் பார்க்கலாமே அப்படின்னு போனாக்கி, இது என்னடா தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்டேன். குலுக்கி சர்பத்துக்கா அப்படின்னா. சரி, அவனும் எப்படி அதை ஓப்பன் பண்ணுறான் பார்ப்போம். நான் நின்று நின்று பார்த்தேன், அவன் ஓப்பன் பண்ண மாதிரியே இல்லை. ரொம்ப நேரம் நின்னேன், இப்படியே தான் தட்டிகிட்டு இருந்தான். எப்படி உடச்சும் இந்த பாட்டில் உடையலை அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. கீழே பாருங்கள், அந்த டேபிளும் சப்பியாச்சு. பாட்டில் வந்து கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்குது. என்னென்னு உடச்சி என்னென்னு ஊற்றுனானோ தெரில. நான் எங்கள் என் பாட்டுக்கு அடுத்த சைடு போயிட்டோம். அடுத்த சைடு போகலாம், விளையாடலாம் அப்படின்னு நாங்கள் போயிட்டோம். பார்த்துருங்க. உங்களுக்கு இது எப்படின்னு தெரிஞ்சனாக்கி சொல்லுங்கள், ஓகேவா? நானும் இப்போ ஊற்றிடுவான்னு பார்த்தா ஊற்றுன மாதிரி இல்லை. எனக்கு சிரிப்பே வந்துட்டாங்கன்னு நின்று நின்று அவனும் உடச்சி உடச்சி பார்க்காம வரல. இப்படி தான் இது எடுக்கணுமோ என்னமோ தெரியலை. இந்த மாதிரி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சரி ஓகே, இது சரி வராது, எப்போ ஊற்றுவான்னு தெரியாது அப்படின்ட்டு நாங்கள் வேறு விளையாடணும், ஏன்னா மழை அதிகமாக வந்துடும் அப்படின்ட்டு அந்த சைடு போயிட்டோம். மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரியே வண்டியை ரெடி பண்ணி அந்த தெருவுலேயே விட்ருக்காங்க பாருங்க. அதுவும் பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு என்ஜாய் பண்ண கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. நிறைய பேர் போக போக கூட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த மழை வந்து வியாபாரத்தெலாம் அந்த அளவுக்கு எடுத்துடுச்சு. கொஞ்சம் கஷ்டம் தான் அந்த ஆட்கள்லாம், பாவம். ஒரு ஓரமாக உட்காந்து தேன் குழல் மிட்டாய் வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஸ்பெஷல் தான் எங்கள் ஊர் சைட்லாம் இதெல்லாம். அப்புறம் வந்து சென்ட்டு பாருங்களாம், அதை வந்து லைட்டாக எடுத்து கையில் வந்து வச்சு பார்ப்பாங்க. ஸ்மெல் எது நல்லாயிருக்கோ அதை வந்து நமக்கு ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி கொடுப்பாங்க. அதேமாரி நான் வாங்கியிருக்கேன். இந்த தடவை கடைகள் கம்மி தான். டைம் ஆக ஆக மக்கள் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. கூட்டம் அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ நல்லா தான் இருந்துச்சு.
பணியாற்றுவதற்கு நல்ல ஒரு அடித்தளமாக நம்முடைய பணித்தளம் எனக்கு அமைந்திருந்தது. ஆண்டவருடைய மேலா துணை கொண்டு பணிகள் பலவற்றை நம்முடைய மறை.
எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க விளையாடுற மாதிரி சின்ன சின்ன அழகழகான பிளேட்டு, சேரு, குடம் அந்த மாதிரி அழகழகான பொருட்கள் வச்சுருந்தாங்க. வாங்குறவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். மழை அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா?